Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம maruthani இலை இல்லாமல் ஈஸியாக வெத்தலையை யூஸ் பண்ணி கையை செவக்க வைக்க போகிறோம். maruthani போட டைம் இல்லாதப்போ ஒரு ஃபெஸ்டிவல் இல்லை ஒரு ஃபங்க்ஷன் அப்போ இந்த வெத்தலையை யூஸ் பண்ணி கையை வந்து நம்ம செவக்க வச்சுக்கலாம். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ நம்ம வெத்தலை ஒரு 5 வெத்தலை எடுத்திருக்கேன். அதை வாஷ் பண்ணிட்டு காம்பெல்லாம் கிள்ளிக்கலாம். கூட குறைச்சல் எடுத்துக்கலாம், நம்ம இஷ்டம் தான். எனக்கு தேவைப்பட்டால் நான் மறுபடியும் கூட வெத்தலை எடுத்துப்பேன். எல்லா காம்பையும் எடுத்துடணும். எடுத்துட்டு இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இந்த வெத்தலையிலேருந்து சாறு எடுக்கணும். நீங்கள் வந்து உரல் இருக்கும்ல, அந்த உரலை யூஸ் பண்ணி நீங்கள் சாறு எடுக்கலாம். இல்லை அப்படின்னா நிறைய வெத்தலை யூஸ் பண்ணால் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கூட சாறு எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். இது மிக்சியில் அரைப்படாது. அதனால் நான் வந்து ஒரு குட்டி அம்மி வச்சுருக்கேன். அந்த அம்மியில் அரைச்சி சாறு எடுக்க போகிறேன். இப்போது இந்த வெத்தலையோட சுண்ணாம்பு எடுத்துக்கணும். சுண்ணாம்புன்னா நம்ம வெத்தலையில போட்டு சாப்பிடுவோம்ல, அந்த சுண்ணாம்பு தான். கொஞ்சமாக எடுத்துக்கிட்டா போதும், சாப்பிட்ற சுண்ணாம்பு தான். இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம இதை அரைச்சி இதை பிழிஞ்சு சாறு எடுக்கணும். தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது, ஏன்னா வெத்தலையோட சாறு தான் இருக்கணும். நீங்கள் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா நம்மளோட தண்ணி லிக்விட் வந்து ரொம்ப தண்ணி ஆயிரும். அதனால தண்ணி தெளிக்காம நீங்கள் எவ்வளோ இந்த வெத்தலையிலேருந்து சாறு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நம்ம வெத்தலையை கழுவி வைக்கும்போது அதில் கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுல்ல, அந்த தண்ணியும் போதும். இப்போ ஒரு 15 வெத்தலை 20 வெத்தலை எடுத்தோம்னா நம்ம மிக்சி ஜார்லேயே கூட அரைச்சி நம்ம சாறு எடுத்துக்கலாம். நான் ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணுறதுனால தான் இந்த குட்டி அம்மியில் வந்து இதை அரைக்கிறேன். நான் இந்த சுண்ணாம்பு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து 10 ரூபா இந்த டப்பா. இப்போ நம்ம அரைச்சாச்சு. ஒரு கிண்ணம் வச்சுட்டு அதில் வடிகட்டி வச்சுக்கணும்.
இப்போ இதை நல்லா பிழிஞ்சு அந்த சாறை எடுத்துக்கணும். நான் கொஞ்சமாக அரைச்சிருக்கனால கொஞ்சோண்டு தான் சாறு வரும். பட் இதுவே ஒரு கைக்கு ரொம்ப தாராளமாக போதும். எடுத்தாச்சு. அடுத்து இதில் குங்குமம் சேர்த்துக்கணும். சிகப்பு கலரில் இருக்கிற குங்குமம் சேர்த்துக்கலாம். குங்குமம் நிறைய ஆயிடுச்சுன்னா நம்ம மறுபடியும் வெத்தலையை வந்து சாறு எடுத்து சேர்த்துக்கணும். நான் வந்து இப்போ கொஞ்சம் குங்குமம் கூட போட்டுட்டேன். அதனால வெத்தலையை சாறு எடுத்து மறுபடியும் இதில் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்க்கக்கூடாது. மறுபடியும் நான் ஒரே ஒரு வெத்தலையை மட்டும் அதில் அம்மியில் அரைச்சிட்டு அதை கொஞ்சம் பிழிஞ்சு விட்டேன். கொஞ்சோண்டு அந்த சாறை சேர்த்துருக்கேன். இந்த லிக்யூடு மாதிரி இருக்கணும், அதனால நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். சப்போஸ் குங்குமம் நிறைய போட்டு கெட்டியாயிடுச்சுன்னா நம்ம வெத்தலையை அரைச்சி அந்த சாறை ஊற்றிக்கணும். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம போடலாம். நான் வந்து எங்கள் வீட்டுக்கார் கையில தான் போட போகிறேன். நீங்கள் வந்து நல்ல டிசைன் வந்து அழகாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு பால் பாயிண்ட்ல கொஞ்சம் லேசாக வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் அது மேலேயே வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். இது வந்து பட்ஸ் வந்து கொஞ்ச நேரத்தில் ஊறி ரொம்ப அப்படியே திப்பி திப்பியாக வர மாதிரி ஆயிரும். அதனால நீங்கள் வேற வேற பட்ஸ் யூஸ் பண்ணிக்கணும். ஒரே பட்ஸ் வச்சுக்க கூடாது. இல்லைன்னா நீங்கள் வந்து குச்சி, நம்ம தீப்பெட்டி குச்சி கூட யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மெலிசாக கோடெல்லாம் போடணும்னா நீங்கள் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து சும்மா சிம்பிளாக ஒரு டிசைன் தான் பண்ணுறேன். இது வந்து ஒரு 2 நாள் 3 நாள் தான் இருக்கும் கையில். ஃபஸ்ட்டு நாள் மட்டும்தான் கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதனால் நீங்கள் ஃபெஸ்டிவல் டைமில் இல்லை ஃபங்க்ஷன் டைமில் அன்னைக்கு தான் நீங்கள் வைக்கணும் காலையில். அப்போ அந்த நாள் ஃபுல்லாக உங்களுக்கு பளிச்சுன்னு இருக்கும். அப்புறம் செகண்ட் டே அந்த மாதிரிலாம் இருந்தால் நம்ம தண்ணியில் கழுவ கழுவ போயிடும். இது வந்து ஒரு instant mehandi தான். maruthani போட டைம் இல்லை, டக்குன்னு நம்ம கொஞ்சம் கையை அழகுபடுத்திட்டு போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது இந்த மாதிரிலாம் செய்யலாம்.
ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், instant mehandi சீரகமும் சர்க்கரையும் யூஸ் பண்ணி செய்கிறது. பார்க்காதவங்க அந்த வீடியோ கூட பாருங்க. அது வந்து இன்னும் 2-3 நாளைக்கு நல்லாவே பளிச்சுன்னு இருக்கும். பட் இது வந்து ஒரு நாள் தான் நல்லா இருக்கும். அடுத்தடுத்த நாள் அது அப்படியே குறைஞ்சிரும். ஆனால் செய்கிறது இது ரொம்ப ஈஸி. சீரகம் சர்க்கரை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் அந்த புகையெல்லாம் விடுறதுனால இந்த புகை ஸ்மெல் கூட அடிக்கும். பட் இதில் வந்து அந்த மாதிரி எந்த ஸ்மெல்லும் இருக்காது. ஆனால் நீங்கள் குங்குமம் மட்டும் கொஞ்சம் நல்லா சிகப்பாக இருக்கிற குங்குமம் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா டிசைன் பண்ணியாச்சு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டேன். சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இதை வந்து நல்லா காய வைக்கணும். காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு அரை மணி நேரத்தில் நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறமா இதை நல்லா வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணியாச்சு. நல்லா செவந்திருக்கு பாருங்க. அப்படியே maruthani மாதிரியே இருக்கு பாருங்க. இதை நல்லா தொடச்சிட்டு இதில் கொஞ்சம் நீங்கள் தேங்காய் எண்ணெய் தடவுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பிடிச்சிக்கும். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.